உப்புமா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அம்மா சட்னி வேணாமா சக்கரை வை அப்படின்னு ஒரு ஹஸ்பண்ட் சொன்னாராம். அப்போ என் சட்னிலாம் நல்லா இல்ல, அப்போ நான் சட்னியே செய்ய வேண்டாம், அப்ப சக்கரை மட்டும்தான், நீங்க ஒரு சக்கரை ஃபேக்டரிக்காரியே கல்யாணம் பண்ணிக்கோங்க இப்படின்னு. <laughs> You understand? சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு பெருசா தெரியும் இல்லையா? ஸோ நம்மளோட உலகத்தை எந்த அளவுக்கு நம்ம பெருசுப்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. நம்மளுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ஒரு மனைவி இருக்காங்களா, அவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ஆணுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா, அவருக்கு சொந்தக்காரங்க இருக்காங்களா, எல்லாரும் ஒன்னா அப்படியே பின்னி பிணைஞ்சிருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனா அந்த மீ டைம், Private Space அப்படிங்கிறது ஒரு ஃபேமிலி லைஃப்ல ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த சொந்தக்காரங்க பின்னி விளைஞ்சு இதெல்லாம் எதை மீன் பண்றாங்கன்னு தெரியல. கூட்டு குடும்பத்தை மீன் பண்றாங்கன்னா எனக்கும் கூட்டு குடும்பம்லாம் பிடிக்காது, ஆனா அது தப்புன்னு சொல்றது தப்பு. மீ டைம் இப்போ ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க அவங்களோட மீ டைம்ல இருக்காங்க, ஆனா இவன் டவுனா இருக்கான். இவன் டவுனா இருக்கான்ற காரணத்துக்காக இவங்க அவங்களோட மீ டைமை விட்டுட்டு இவன் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. ஏன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த நேரத்துல இவங்க இவன் கூட இல்லைன்னா இவன் இன்னும் டவுன் ஆவான்ட்டு. சோ ஒருத்தங்க அவங்களோட மீ டைமை விட்டு கொடுக்கணுன்ற ஒரு நேரம் வந்ததுன்னா அதை விட்டு கொடுத்துதான் ஆகணும். இப்ப அதே இன்னொரு நாள் இவங்க டவுனா இருக்காங்க, இவன் மீ டைம்ல இருக்கான்னு வச்சுக்கோங்க. இல்ல இவன் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கான், இல்ல இவன் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றான், இல்ல அவன் அவனோட மீ டைம்ல இருக்கா, அதனால நீ டவுனா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் இருப்பேன், இல்ல என்னோட மீ டைம்ல தான் இருப்பேன், நான் அதை விட்டு வெளியே வரமாட்டேன்னு அவன் சொன்னானா அது தப்பு. நான் இன்னொன்னு சொல்றேன், நீ குடுக்கிற தைரியத்தினாலதான் இவங்க சுத்தி உட்கார்ந்து கண்டதை பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ரியல் டைம் கப்புள்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குள்ள சண்டை, அந்த சண்டை நேரத்துல ஒருத்தங்க வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க, ஆமா அது ஏன் தப்பு தான், சோ நம்ம போய் பேசிடலாம்னு ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த நேரத்துல இவங்க வீடியோவை பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எப்படி தெரியுமா தோணும், ஆமா இவங்க சொல்றதும் கரெக்ட் தானே, நான் தப்புன்னா அவனும் தப்பு இல்ல, நம்ம ஏன் போகணும் அப்படின்ற மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி இவங்களை யோசிக்க வைக்கிறது தான் இவங்களோட வேலை.